Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இதிகாச பாடம் பகுதியில் இன்னைக்கு இந்திரஜித்தனுடைய கதையை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்திரஜித்தன் மூலமா நாம என்ன கத்துக்க போறோம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்திரஜித்தன் ராவணனுடைய பையன். ரொம்ப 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 சின்ன பையன், பெரிய வயசெல்லாம் இல்லை அவனுக்கு, குட்டி பையன் இந்திரஜித்தன். போர் நடந்துட்டு இருக்கு. ராமனுடைய படைகள் இந்த பக்கம், ராவணனுடைய படைகள் இந்த பக்கம். இந்திரஜித்தனை போருக்கு போக சொல்றான் ராவணன். இந்திரஜித்தன் சின்ன பையனை தவிர அவன் மிகப்பெரிய வீரன், வில்லாற்றலில் சிறந்தவன் இந்திரஜித்தன். கம்பன் இந்திரஜித்தனை பற்றி எழுதுகிற போது என்ன சொல்றான் தெரியுமா? வில்லாளரை எண்ணின் வீரர்க்கு முன்னிற்கும் வீரன்கிறான். இந்த உலகத்துல யாரெல்லாம் வில்வித்தையில் சிறந்தவர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டோம்னா, வில்வித்தையில் சிறந்தவர்கள் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டோம்னா ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த ஒன்று அப்படின்னு சொல்ற இடத்துல இருக்கிறானா இந்திரஜித்தன். வீரர்க்கு முன்னிற்கும் வீரன், வில்லாளரை எண்ணின் வீரருக்கு முன்னிற்கும் வீரன். யாரெல்லாம் வில்வித்தையில சிறந்தவங்க? இந்திரஜித்தன் அப்படின்னு முதல்ல அவன் பேரை தான் நம்ம சொல்லுவோமா. அப்படி ஆற்றல் மிக்கவன் இந்திரஜித்தன். கம்பன் சொல்றான், சாதாரணமானவன் இல்லை, சின்ன பையன்தான், ஆனா மிக சிறந்த ஆற்றல் வாய்ந்தவன். இப்போ அவன் போருக்கு வரான். போருக்கு வந்து முதல் நாள் போர்ல அவன் தான் ஜெயிக்கிறான், இந்திரஜித்தன் தான் ஜெயிக்கிறான். அப்பாவுக்காக போர் செய்ய வந்திருக்கான். அடுத்த நாள் ராவணன் கிட்ட போய் சொல்றான். ஏற்கனவே ராவணன் எல்லாரையும் இழந்துட்டு உட்காந்துருக்கான். கும்பகர்ணனை இழந்தாச்சு, அக்ககுமாரனை இழந்தாச்சு, அதிகாயனை இழந்தாச்சு, எல்லாரையும் இழந்தாச்சு. ஆனாலும் பிடிவாதம் ராவணனுக்கு, சீதையெல்லாம் விட முடியாது, போர் நடக்கணும் அப்படின்னு. அடுத்த நாள் இந்திரஜித்தன் ராவணன் கிட்ட வந்து சொன்னான், அப்பா நான் ஒன்று சொல்றேன், பயத்துல சொல்றேன்னு நினைக்காதப்பா. ஆதலால் அஞ்சினேன் என்று அருளலை. இப்படிதான் கம்பன் தொடங்குறான் அந்த பாட்டை. பயத்துல சொல்றேன்லாம் நினைக்காதப்பா, நேற்று போர்ல நான் தான் ஜெயிச்சேன், இன்னைக்கு கூட என்னால ஜெயிக்க முடியும், நான் தான் கண்டிப்பா ஜெயிப்பேன். ஆனா இது சரியா தோணலை எனக்கு. ராமன் மனைவியை நீ அபகரிச்சிருக்கன்னு தானப்பா போர் தொடுக்கிறாரு, நீ சீதையை விட்டுருப்பா, நீ சீதையை விட்டுட்டீன்னா அவங்களும் போர் பண்ண மாட்டாங்க, நாமளும் தப்பிச்சுக்கலாம். நான் பயந்து சொல்றேன் நீ நினைக்காத, போருக்கு போனா நான் தான் ஜெயிப்பேன், ஆனா இது வேணாம், இது சரியில்லை. இன்னொருத்தர் மனைவி, யாரு யாருக்கு அறிவுரை சொல்றா?
பையன் அப்பாவுக்கு அறிவுரை சொல்றான். இந்திரஜித்தன் சின்ன குழந்தை, அந்த குழந்தை அப்பா கிட்ட சொல்லுது, வேணாம்ப்பா விட்டுருப்பா. அந்த குழந்தைக்கு மனசு எவ்வளோ கஷ்டமா இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. நீ இன்னொருத்தர் மனைவியை அபகரிச்சுட்டு வந்திருக்கப்பா, இது பாவம், அது உன்னையும் கஷ்டப்படுத்தும் என்னையும் கஷ்டப்படுத்தும், வேணாம்ப்பா விட்டுருப்பான்னு சின்ன குழந்தை சொல்லுது அப்பா கிட்ட. ராவணன் கேட்கணுமே, போருக்கு போறியா இல்லையா, எனக்கே அறிவுரை சொல்றியா? எல்லாத்தையும் இழந்துட்டான் ராவணன், எல்லா உறவினர்களையும் இழந்துட்டான். ஆனாலும் அவனுக்கு அந்த கோபம் அடங்கலை, சீதையெல்லாம் விட முடியாதுன்னு நினைக்கிறான். அதனால இந்திரஜித்தனை பார்த்து, போருக்கு போறியா இல்லையாடா போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறான். சரிப்பா நான் போறேன் போறேன், ஆனால் நான் வரமாட்டேன் நான் இந்திரஜித்தன். ஏன்னா அவனுக்கு தெரியும் திரும்பி வரமாட்டோன்னு. போருக்கு வரான். போர்க்களத்துக்கு வந்தா அங்க நிக்கிறவங்கெல்லாம் பாருங்களேன், மற்றவங்களெல்லாம் விடுங்க, ராமன் hanuman லக்ஷ்மணன் இவங்கெல்லாம் இருக்கட்டும், வீடணன் நிக்கிறான். வீடணன் யாரு? இந்திரஜித்தனுக்கு சித்தப்பா, ராவணனுக்கு தம்பி. நான் அடிக்கடி அந்த காட்சியை யோசிக்கும் போது நினைப்பேன், அப்பா ராவணன் போருக்கு போடா அப்படின்னு அடிச்சு துரத்தி விட்டார், போயே தீரணும் போ அப்படின்னு. சித்தப்பா இவன் மேல அம்பு போடுறதுக்கு தயாரா நிக்கிறான் வீடணன். அந்த குழந்தை மனசு என்ன யோசிச்சிருக்கும், இந்த பக்கம் அப்பா போருக்கு போ அப்படின்னு துரத்தி விட்டாரு, இந்த பக்கம் சித்தப்பா கொல்றதுக்கு தயாரா நிக்கிறாரு. அந்த குழந்தை அந்த நேரத்துல என்ன யோசிச்சிருக்கும்? நான் அடிக்கடி அதை நினைப்பேன், இந்திரஜித்தனுடைய மனசு என்ன நினைச்சிருக்கும் அப்படின்னு. போர்ல இந்திரஜித்தன் இறந்துட்டான். இப்பதான் ராவணன் ஓடி வரான். அவனுக்கு தகவல் சொல்றாங்க, பையன் இறந்துட்டான் அப்படின்னு, இந்திரஜித்தன் மரணம் அடைந்து விட்டான் அப்படின்னா ராவணன் கிளம்பி வரான் போர்க்களத்துக்கு. அதே பிண குவியல்களுக்கு நடுவுல தேடுறான், இந்திரஜித்தன் உடம்பு எங்க இருக்கு, இந்திரஜித்தன் உடம்பு எங்க இருக்குன்னு. தேடுனா கண்டுபிடிச்சிட்டான் இந்திரஜித்தனுடைய உடம்ப. கை தனியா கிடக்கு, கால் தனியா கிடக்கு, நாயும் நரியும் அந்த உடம்ப சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததாம் இந்திரஜித்தனுடைய உடம்ப. மண்டோதரி எப்படியெல்லாம் வளர்த்துருப்பா இந்திரஜித்தனை. ராஜா வீட்டு பிள்ளை இல்லையா, அரச வாரிசு இல்லையா? அரச வாரிசு அரண்மனையில வளர்ந்தான் சரி, என்ன இருந்தாலும் ஒரு தாய்க்கு மகன் இல்லையா? மண்டோதரி எப்படியெல்லாம் வளர்த்துருப்பா, பால் ஊட்டி நெய் ஊட்டி பார்த்து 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 வளர்த்துருப்பா. அந்த குழந்தை அப்பாவுக்காக போர்க்களத்துக்கு வந்து போர்க்களத்துல எதிரணியில இருக்கிற சித்தப்பாவை பார்த்து மனசு வருத்தத்தோட போர் செஞ்சு இறந்து போன அந்த குழந்தையோட உடம்ப நாய் நிறையெல்லாம் சாப்பிடுது. உடம்பினுடைய பாகங்கள்லாம் அங்கங்க கிடக்குது. அப்பதான் ராவணன் முதல் முறையா மனசு நொந்து அழுகுறான். அது வரைக்கும் அவன் கலங்கவே இல்லை, அது வரைக்கும் பிடிவாதமா இருந்தான், சீதையெல்லாம் விட முடியாது, போரெல்லாம் நிறுத்த முடியாதுன்னு. இந்திரஜித்தன் இறந்த பிறகுதான் ராவணன் மனசுல ஒரு தாங்க முடியாத துன்பம் வருது, ஒரு கலக்கம் வருது. சரி, இந்த இதிகாச கதை நமக்கு என்ன சொல்லுது?
இன்னைக்கெல்லாம் நம்ம நிறைய செய்தித்தாள்களில் பார்க்குறோம், குழந்தைகளை தவிக்க விட்டு சென்ற தாய், குழந்தைகளை கொன்ற பெற்றோர், இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? எப்போவுமே குழந்தைகள் அப்படின்னு வந்துட்டாவே நம்மளுடைய சுயநலத்துக்கு அங்கே இடமே கிடையாது. நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. சில பேர் இதெல்லாம் நியாயப்படுத்தி பேசுவாங்க. இப்போ வந்து குழந்தைகளை வந்து ஒரு அம்மா தனியாக விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த அம்மாவுக்கும் சில தேவைகள் இருக்கும் இல்லையா அப்படின்னு சில பேர் அதை நியாயப்படுத்தி பேசுவாங்க. தனியாக இருக்கிற வரைக்கும் நம்ம எவ்வளோ வேணால் சுயநலமாக இருக்கலாம். ஆனால் குழந்தைகள்னு வந்துருச்சுன்னா, குடும்பம் வந்துருச்சுன்னா குடும்ப உறுப்பினர்களை பற்றியும் நம்ம யோசிக்கணும். அதுதான் அந்த குடும்ப அமைப்பினுடைய சிறப்பு. அப்போ குழந்தைகள்னு வந்துட்டாங்கனாவே குழந்தைகளை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். நம்ம சுயநலத்தை விட குழந்தைகள் நல்லா இருக்கணும், குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்க, இந்திரஜித்தன் ராவணன் கிட்ட வந்து எவ்வளவோ எடுத்து சொல்றான். நீ போரை வந்து நிறுத்துறதுக்கு நல்ல வாய்ப்பு நான் சொல்றேன்ப்பா, சீதையை நீ அனுப்பிடு, நீயும் நல்லா இருப்ப, நானும் நல்லா இருப்பேன், போரும் நின்னுரும், முடியவே முடியாது அப்படின்னு ராவணன் பிடிவாதமா சொல்றான். எனக்கு ஏன் சந்தோஷம் தான் முக்கியம், என் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், நீ போ, போருக்கு போ. இப்போ பையன் எதனால இறந்தான்? இந்திரஜித்தன் எதனால இறந்தான்? அப்பாவினுடைய சுயநலத்தால இறந்தான், ராவணனுடைய சுயநலத்தால இறந்தான். அப்ப இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற நீங்க எப்போதுமே நம்முடைய சுயநலத்துக்காக நம்முடைய குழந்தைகளை பலி கொடுக்க கூடாது அப்படின்ற அந்த ஒரு பாடத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. என்ன வேணா இருக்கலாம், குழந்தைங்க நமக்கு முக்கியம். இப்போ இந்திரஜித்தனை வந்து போர்க்களத்துக்கு அனுப்புனா ராவணன், இந்திரஜித்தன் செத்ததுக்கு காரணம் ராவணன்ற அப்பா தான் காரணம் அப்படின்னா ராவணன் மேல நமக்கு ஒரு கோபம் வருதுல்ல. சில சமயம் நாமே ராவணன் மாதிரி தான் நடந்துக்குவோம். நம்மளையே அறியாம நம்ம குழந்தைகள்கிட்ட நாம இந்த மாதிரி தப்பை செய்வோம். அப்போ இந்த இதிகாச பாடம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, குடும்ப அமைப்பு ரொம்ப முக்கியம், குழந்தைகள் முக்கியம், குடும்பத்துல ஒருத்தர் மேல ஒருத்தர் பாசமா இருக்கணும், விட்டு கொடுத்து இருக்கணும், இங்க சுயநலம் அப்படின்ற எண்ணமே இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இந்திரஜித்தன் வாயிலாக, ராவணன் வாயிலாக நாம் கற்றுக்கொள்கிற பாடம். எனக்கு ரொம்ப பிடிச்ச கதாபாத்திரம் இந்திரஜித்தன். ramayana த்துல நிறைய கதாபாத்திரங்கள் எனக்கு பிடிக்கும். ராவணனுடைய மகனாக பிறந்து ஒரு சின்ன குழந்தை, வில்லாளரை எண்ணின் விரற்கும் முன்னிற்கும் வீரன் கம்பன் எழுதுறான். அவ்வளவு மிக சிறந்த வீரன், அப்பாவுக்காக உயிரை கொடுத்த பிள்ளை, அப்பாவின் சுயநலத்திற்காக இறந்து போன பிள்ளை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்திரஜித்தனை. அந்த இந்திரஜித்தன் பற்றியும் அவன் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிற பாடம் பற்றியும் உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.